தொடங்கிய வேகத்திலே சீரியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. இந்த நியூஸை சீரியல் நடிக்கிற ஆர்டிஸ்டே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட ஸ்டார்ட் பண்ண ரோஜா சீசன் 2 சீரியல் தான் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. சீரியல் இப்போ தான் லான்ச் பண்ணாங்க. இது வரைக்கும் 47 எபிசோட் தான் போயிருக்கு. அதுக்குள்ள சீரியல் முடிய போகுது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. சீரியலில் நடிக்கிற ஹரிப்ரியாவே இந்த நியூஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டே ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. ரோஜா சீசன் 2ல ஹரிப்ரியா நடிச்சிட்டு இருக்காங்க. ஹரிப்ரியா இந்த ஒரு மெசேஜை ஷேர் பண்ணி சீரியல் முடிய போகிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Roja 2 signing off with sweet memories, awaiting for the next project அப்படின்னுட்டு சீரியல் முடிய போகிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும். ரோஜா சீரியலுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சீசன் 2க்காக ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. தொடங்கின வேகத்திலே இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. டப்பிங் முடிச்சுட்டு ஹரிப்ரியா இந்த ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. நல்கர் பிரியாவையும் டேக் பண்ணியிருக்காங்க. நல்கர் பிரியங்காவும் see you soon அப்படின்னுட்டு இந்த ஒரு மெசேஜை ஷேர் பண்ணி சீரியல் முடிய போகிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சீசன் 3 வருமா அப்படின்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மதி மலர் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் முடிகிற மாதிரி சீரியல் முடிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே எதிர்பார்ப்போடு தொடங்கின ரோஜா சீரியல் சீசன் 2 இவ்வளோ சீக்கிரம் முடிய போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.